நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா இதை செய்வோம், அதை செய்வோம், இதை கொடுப்போம், அதை கொடுப்போம்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகளே வந்து ஒரு அறிக்கையை ரெடி பண்ணிக்கிட்டு தான் ஓட்டு கேட்க வராங்க. இது வந்து சரியான்னு கேட்டிங்கன்னா, எப்போ சரியாக இருக்குன்னா, அவங்க உண்மையிலே வந்து மக்கள் பிரச்சனையும் சமுதாய பிரச்சனையும் மக்கள் தேவைகளையும் புரிந்து கொண்டு அந்த அறிக்கை ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. சரி, அப்போ என்ன பண்ணலாங்க அப்படி என்ன பண்ணணுன்னா, ஒரு எம்எல்ஏ வந்து ஓட்டு கேட்க வராருன்னா அந்த தொகுதி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எந்த வித பாகுபாடுமின்றி, அரசியல் எந்த வித பாகுபாடுமின்றி இந்த தொகுதி மக்கள் எல்லாம் வந்து ஒன்று சேரணும். இப்போ ஒன்று சேரணுன்னா அங்கே ஒருத்தர் வந்து அதை ஒருங்கிணைக்கணும். அதை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. அவர் எப்படி இருக்கணும்னா, பணம் பதவிக்கு மயங்கக்கூடிய ஆளாக இருக்கணும். பொதுநல நோக்கம் உள்ள, ஏங்க ஒரு தொகுதியில் வந்து ஒரு ஆள் கூட அப்படி இல்லாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள உட்கார வச்சு அவங்க தலைமையில் இல்லை அவங்க மூலியமாக எல்லா தொகுதி மக்களும் ஒன்று சேர்ந்து எங்கள் தொகுதியில் இதாங்க பிரச்சனை, எங்களுடைய பிரச்சனை இதான், எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் சரியில்லை, பள்ளிக்கூடத்தில் கழிவறை சரியில்லை, இல்லை வந்து நீர்நிலைகள் சரியில்லை, இல்லை வந்து எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக்கை போட்டு குப்பையாக கிடக்கு, குப்பை போடுறதுக்கு இடம் இல்லை, ஒரு கிளாஸு உடஞ்சிச்சின்னா எங்கே போடணும்னு தெரியல, பல்பு பீஸாக போனால் எங்கே போடணும்னு தெரியல, நாங்கள் யூஸ் பண்ணுற செப்பல் பிளாஸ்டிக் செப்பல், அந்த செப்பல் கிழிஞ்சு போச்சுன்னா எங்கே போடணும்னு தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இதுதான் எங்கள் பிரச்சனை, இதுமாரி பிரச்சனை எங்களுக்கு இருக்குது, இதை வந்து யார் சால்வ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம். எல்லா என்ன சொல்கிறதுங்க, அந்த எல்லா எம்எல்ஏவும் வர சொல்லுங்கள். உங்கள் தொகுதிக்கு ஒரு 3 எம்எல்ஏ வராங்கன்னா அந்த 3 எம்எல்ஏவும் வந்து உட்காரணும். மக்கள் முன்னாடி உட்காரட்டும், தொகுதி மக்கள் முன்னாடி உட்காரட்டும். உட்காந்து நம்ம சொல்லுவோம், இதுதான் எங்களோட பிரச்சனை, இதை யார் வந்து செய்வீங்க அப்படின்னு கேட்போம். கண்டிப்பாக வந்து அதில் வந்து யார் செய்வாங்கங்கிற நம்பிக்கை வருதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. சப்போஸ் அவங்க செய்யலைன்னா அடுத்த வாட்டி அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. இது வந்து மக்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரசியலுடைய நோக்கம் என்னவோ அது நிறைவேறிடும். அரசியல் நோக்கமே வந்து மக்கள் சேவை தாங்க, மக்களை ஆள்றது கிடையாதுங்க. அரசியலோட நோக்கம் மக்களுக்கு வந்து சேவை பண்ணுறது தான் அரசியலோட நோக்கம். அப்படின்னா என்ன ஆகும்னா, இது மக்கள் இதுமாதிரி ஒன்று கூட்டிட்டாங்கனாலே வந்து உண்மையிலே வந்து ஒரு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ள கட்சி தான் வந்து ஆட்சிக்கு வர முடியும். ஏன்னா மக்கள்லாம் ஒன்று கூட்டிட்டாங்களே, ஒற்றுமை இருந்துட்டால் தான் பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடுமாச்சு. அதனால் வந்து தொகுதி மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இதை யார் செய்கிறீங்க அப்படின்னு கேட்கணும். கண்டிப்பாக 3 எம்எல்ஏ வராங்கன்னா 3 பேருமே நாங்கள் செய்வோம்னு சொல்லுவாங்க. அதில் உண்மையிலே வந்து உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவருக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு போடுங்க. 5 வருஷம் கொடுத்து பாருங்கள், செய்யலையா அடுத்து ஆளை மாற்றுங்க. இந்த 3 கட்சிக்காரங்க செய்யலையா, நீங்கள் தான் ஒற்றுமையாக தானே இருக்கீங்க, உங்கள் தொகுதியிலே ஒருத்தர் எம்எல்ஏ நிற்க வச்சு செஞ்சு முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். யோசிச்சு பாருங்கள். நன்றி.